யாழ்ப்பாணம் அரியாலையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் பிரித்தானியா லண்டனை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த ரத்னம் ஜெயக்குமார் அவர்கள் 23/6/2025 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ரத்னம் சரோஜினி தேவி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற கந்தையா குணவதி தம்பதிகளின் ஆசை மருமகனும், வாசுகி அவர்களின் பாசமிகு கணவனும், தனேஷ், தினேஷ், தர்மிதா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், தீபிகா அவர்களின் அன்பு மாமனாரும், காலம் சென்ற செல்லையா பரஞ்சோதி அவர்களின் வளர்ப்பு மகனும், விஸ்வலிங்கம் செல்லம்மா அவர்களின் பாசமிகு பெறாமகனும், காலம் சென்றவர்களான நவரத்னம், செல்லத்துரை, சுப்பிரமணியம், செல்வரத்னம் ஆகியோரின் அன்பு மருமகனும், நித்தி, இந்திரன், சதீஷ், காலம் சென்ற குமார் ஆகியோரது அன்பு சகோதரரும், கிளி, ஜெயா, யாழினி, சிவலோஜினி, சிவரூபி, ரஜினி, மதன், லோகேஷ், கமலினி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், மாலினி, ஷர்மிளா ஆகியோரது உடன்பிறவா சகோதரரும், குலசிங்கம், காலம் சென்ற ஸ்ரீ, கிருபா, சங்கர் ஆகியோரின் அன்பு சகலனும், நிஷாந்தன், நிஷாந்தினி, பிரசாந்தினி, ஏஜே தாரணி, நர்மலா, கிரிஜா, தனுஷன், சிந்துஜா, சிந்துஜன், பானுஜா, கிஜானி, கிஜான், டக்ஷா, டக்ஷதா ஆகியோரின் சித்தப்பாவும், நிருஜா, சதுசா, சந்தியா, அபிஷன், அபிரா, அபிஜா ஆகியோரின் பெரியப்பாவும், ஷோபா, பிரதீப், துஷ்யந்தன், கஜன், செபஸ்டியான், ரஞ்சித், நிரோஜன், ஆசிப், சங்கீதா, துவாரகா, த்ரிஷி ஆகியோரின் அன்பு மாமனாரும், விவியானா, வினோஷ், ரஸ்மிகா, யாத்வி, ஆதிஷா, ஆனிஷா, டாவி, ரதிஷா, அமாஜன் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.